ஹலோ காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Nazi vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் கத்திரிக்காய் கட்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பிரியாணிக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ் இது வந்து. இது செய்கிறதுக்கு பேனில் வந்து நிறையவே நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து கத்திரிக்காவை கட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து வேர்க்கடலை இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா வறுத்து பவுட்ராக்கி இதில் ஆட் பண்ணணும். அதுதான் வந்து ரொம்ப டேஸ்ட் தரும் இந்த டிஷ்ஷுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து வெள்ளை எள்ளு, இதையும் நல்லா வறுத்து பவுட்ராக்கி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன், வெந்தயம் ஒரு டேபிள் ஸ்பூன், ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகு எல்லாத்தையுமே வந்து நல்லா எண்ணெய் ஆட் பண்ணி இதில் வந்து வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, பத்து பல் பூண்டு, மூணு தக்காளி, நாலு வெங்காயம் எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டு இந்த எண்ணெயிலே நல்லா பிரிஞ்சு வரணும். அப்புறமா வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா வந்து இதோட நல்லா வதக்கி விட்டுக்கணும். எண்ணெய் பத்தலை அப்படின்னா ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வறுத்த கத்திரிக்காவை வந்து இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு புளி கரைசல் இருக்குல்ல, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டதுக்கப்புறமா நல்லா இதில் வந்து எண்ணெய் வந்து சுருண்டு வரணும். எண்ணெய் பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து இந்த பவுட்ரு ஆட் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து டேஸ்ட்டு வந்து கத்திரிக்காய் கட்டாக்கு. இது மாதிரி வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் காய்ஸ். Thank you guys. அஸ்ஸலாமு அலைக்கும். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன்.